நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. தொடக்க நூல் ஏழு ஒன்றிலிருந்து ஐந்து முடிய. அப்பொழுது ஆண்டவர் நோவாவிற்கு கூறியது, நீ உன் குடும்பத்தார் அனைவரோடும் பேழைக்குள் செல். ஏனெனில் இத்தலைமுறையில் உன்னையே நான் நேர்மையானவனாக காண்கிறேன். தக்க விலங்குகள் எல்லாவற்றிலிருந்தும் ஆணும் பெண்ணுமாக ஏழு சோடிகளையும், தகாத விலங்குகளிலிருந்து ஆணும் பெண்ணுமாக ஒரு சோடியையும், வானத்து பறவைகளிலிருந்து ஆணும் பெண்ணுமாக ஏழு சோடிகளையும், மண்ணுலகெங்கும் அவற்றின் இனங்கள் உயிர் பிழைத்துக் கொள்வதற்காக உன்னுடன் சேர்த்துக்கொள். ஏனெனில் இன்னும் ஏழு நாட்களில் மண்ணுலகின் மேல் நாற்பது பகலும் நாற்பது இரவும் நான் மழை பெய்விக்கப் போகிறேன். நான் உருவாக்கிய உயிரினங்களை எல்லாம் இந்த நிலத்திலிருந்து அழித்தொழிப்பேன். ஆண்டவர் கட்டளையிட்டபடியே நோவா எல்லாவற்றையும் செய்தார். சிந்தனை. கடவுள் தீயவர்களை அழித்தாலும் எஞ்சியோர் இருப்பர். ஆதாமின் வழிவந்தவர்களில் நோவா கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்டார். நோவாவின் வழிமரபினரில் ஆபிரகாம் தேர்ந்தெடுக்கப்படுகின்றார். ஆபிரகாமின் வழிமரபினரில் தாவீதும், தாவீதின் வழிமரபினரில் கிறிஸ்துவும் தோன்றுவர். பாவம் அனைவரையும் தாக்கினாலும் கடவுள் ஒருவரை தேர்ந்தெடுத்து அவர் மூலம் அனைவருக்கும் மீட்பு வழங்குவார். அனைவரும் ஏளனம் செய்தாலும் மனம் தளராமல் வேலை செய்து கடவுளின் கட்டளையை நிறைவேற்றிய நோவா பாராட்டுக்குரியவர். வெள்ளப்பெருக்கு நிகழ்ச்சி புதிய ஏற்பாட்டில் பல இடங்களில் குறிக்கப்பட்டுள்ளது. கடவுள் பாவம் நிறைந்த உலகை மீட்க விரும்புகின்றார். திருச்சபையை நோவாவின் பேழைக்கு ஒப்பிடலாம். நம்பிக்கை திருமுழுக்கு இவற்றின் மூலம் திருச்சபையில் நுழையும் நாம் புதிய நோவாவாம். கிறிஸ்துவால் நாம் வரவேற்கப்படுவோம். எனவே வர இருக்கின்ற இத்தவ நாட்களில் நாம் பாவ அறிக்கை செய்து நாமும் மீட்பு பணியை தொடர்வோம். அப்பொழுது எல்லாம் வல்ல இறைவன் நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். ஆமென்.